புதிதாக கல்குவாரிகள், கிரசர்கள் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 6 கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் பல்லடத்தில் உள்ள மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு அதிகாரிகளிடம் மனு அளித்தனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஒன்றியத்துக்குட்பட்ட கோடங்கிபாளையம், காரணம்பேட்டை, இச்சிப்பட்டி, குமுட்டிப்பாளையம், சின்ன கோடங்கிபாளையம், பெரிய கோடங்கிபாளையம், பெருமாள் கவுண்டபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் 50,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமங்களை சுற்றியுள்ள பகுதியில் 50க்கும் மேற்பட்ட கல்குவாரிகள், கல்லுடைக்கும் கிரசர் நிறுவனங்கள் இயங்கி வருகின்றன. இவற்றிலிருந்து வெளியேறும் பாறை துகள்களின் படிமானங்கள் விவசாய விளைநிலங்கள் மீது படிவதால் நிலத்தடி நீர் ஆதாரம் பாதிக்கப்பட்டு சுற்றுச்சூழல் மாசடைந்து தண்ணீரை மனிதர்களும் கால்நடைகளும் பயன்படுத்த முடியாத நிலையில் இருப்பதாக புகார் எழுந்துள்ளது. இந்நிலையில் இப்பகுதியில் உள்ள சுற்றுச்சூழல் மாசு குறித்து கடந்த 17ஆம் தேதியன்று தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மற்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் காரணம்பேட்டையில் உள்ள கல்குவாரி உரிமையாளருக்கு சொந்தமாக திருமண மண்டபம் ஒன்றில் கருத்து கேட்பு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டம் குறித்து பொதுமக்களுக்கு சரிவர தகவல் தெரிவிக்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில் நடந்து முடிந்த கூட்டத்தில் மேலும் சில புதிய கல்குவாரிகளுக்கு அனுமதி வழங்க அதிகாரிகள் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே இயங்கி வரும் கல்குவாரிகள், கிரசர்களால் பாதிப்புக்குள்ளாகி வரும் 6 கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் இதுகுறித்து நேற்று கோடங்கிப்பாளையம் பெருமாள் கோயில் வளாகத்தில் 2 ஆலோசனை கூட்டம் நடத்தினர். புதிதாக அப்பகுதியில் கல்குவாரிகள், கிரசர்கள் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்ததுடன் இதுகுறித்து திருப்பூர் ஆட்சித் தலைவரிடம் முறையிடப் போவதாக தெரிவித்திருந்தனர்.
ரொம்ப முக்கியமான கோரிக்கை என்ன தெரியுங்க மேடம், எங்களுக்கு நீங்க கூப்பிடல கூப்பிடலன்றத விட.
கிராமத்திலிருந்து வந்திருக்கிறோம். 100க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்திருக்கிறோம். எங்கள் பகுதியில் 50க்கும் மேற்பட்ட கல்குவாரி மற்றும் கிரசர்கள் இயங்கி வருகின்றன. அரசு விதிகளுக்கு புறம்பாக அந்த கல்குவாரிகள் மற்றும் கிரசர்கள் அதிகப்படியான மாசு ஏற்படுத்தி வருகின்றன. அதை தடுக்கும் வண்ணம் ஊர் மக்கள் கூட்டமாக வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துட்டு அதற்கு அடுத்தபடியாக வந்து மாசு கட்டுப்பாட்டு அதிகாரிகளிடம் கோரிக்கை வைக்கிறதுக்கு கூட்டமாக வந்திருக்கோம்.